காராமணி பொரியல் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதை மாதிரி நீட்டிட்டு அரிஞ்சிக்கோங்க. அரிஞ்சிட்டு நல்லா தண்ணியில் அலசி வச்சுக்கோங்க. வெடிக்கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிஞ்சோடனே வெங்காயம் பொடிசாக அரிஞ்சிருக்கும் போது அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதை மாதிரி வதக்கிட்டு தக்காளியும் அதே மாதிரி பொடிசாக அரிஞ்சு அதையும் அதில் சேர்த்துருங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதங்கிட்ட பிறகு நம்ம அரிஞ்சு வச்ச காராமணியை எடுத்து அதில் சேர்த்து அதையும் நல்லா ஒரு வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க அந்த காய் வேகிறதுக்கு. உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கலரிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. காய் வேகணும். இப்போ என்ன தட்டை திறந்துட்டு நல்லா கலரி விடுங்க. பாதி காய் வெந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், வெந்துடுச்சா? இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது சுண்டோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், காய் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காய் சாப்பிட்றதுக்கு.